ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். நல்லா பாடுங்க, நல்லா ஆராதிங்க. பாடி ஆராதிக்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். Praise the Lord. என்ன பைபிளை வாசிக்கிறோம்ல, பாடும்போது உதடுகளும் மீட்டுக்கொண்ட ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், இருமுறை ஜெபிப்பதும் ஒரு முறை பாடுவதும் சமம். பாடல் சாதாரணமானதல்ல. நல்ல பழைய பாடல்களை, புதிய நல்ல பாடல்களை பாடி கர்த்தரை ஆராதிங்க. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கம்பீரமாய் பாடுங்கள். உங்கள் துக்க சந்தோஷமாய் மாறும், உங்கள் வியாதி பலனாய் மாறும், உங்கள் தரித்திரியம் ஆசீர்வாதமாய் மாறும், வறட்சி செழிப்பாய் மாறும். அமெரிக்காவில் 1850 870 1870 DL Moody தலை சிறந்த ஒரு தெய்வ மனிதராக இருந்தார். அவருக்கு அவரை போல பேசப்படுகிற டி சாங்கி என்கிற ஒரு பெரிய ஊழியரும் இருந்தார். பின் நாட்களில் மேடையில் ஐயா DL Moody அவர்களையும் சாங்கியும் பார்க்கலாம். எப்படின்னா 1870 YMCA கூட்டத்தில் அமெரிக்காவில் இண்டியானா மாநிலத்தில் சந்திக்க நேர்ந்தது. ரெண்டு பேரும் நண்பர்களாய் மாறிவிட்டார்கள். அதுக்கு பிற்பாடு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியம் செய்வார்கள். இந்த சாங்கி யார் என்றால் போர் வீரர்களுக்கு ஆவிக்குரிய ஒரு போதகர், போர் வீரர்கள் மத்தியிலே ஊழியம் செய்கிற ஆவிக்குரிய ஒரு போதகர். நல்ல நிறைய பாடல்களை பாடுவார், தலை சிறந்த பாடலை பாடுவார். அதனால் அவருடைய கூட்டங்களில் இணைந்து கொண்டார். DL Moody அவர்கள் பிரசங்கித்தால் டி சாங்கி அவர்கள் பாடல் ஆராதனை நடத்துவார்கள். வல்லமையான ஊழியக்காரர்களாய் தேசத்தை அசைத்தார்கள். 1775 இங்கிலாந்துக்கு அவர் ஊழியத்தை முடித்துட்டு கப்பலில் திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸுக்கு முந்தின நாள் இரவு சாங்கி நல்ல பாடலை பாடிக்கொண்டிருந்தார். அவருக்கு முன்பாக ஒரு முரட்டு மனிதன் வந்து நின்றான். என்று பேரை சொல்லிட்டு சொன்னா, இவர் அப்பொழுது நல்ல பாடலை பாடிக்கொண்டார். எல்லாரும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கிறிஸ்துமஸ்க்கு முந்தின நாள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தார்கள். ஒரு முரடன் வந்து நின்று சொன்னான், என் யூனியன் பட்டாளத்தில் பணிபுரிந்தவனா அப்படின்னு. ஆமா. உடனே அவர் சொன்னார், நான் ஒரு எதிரி நாட்டை சார்ந்தவன். ஒரு முறை நான் உன் பக்கத்தில் இருந்து துப்பாக்கியை நீட்டி உன்னை சுட்டுக் கொல்லலாம் என்று குறி பார்த்து கொண்டிருந்த போது இன்றைக்கு பாடின இதே பாடலை பாடினாய்.
உன்னை கொல்ல மனதில்லாமல் நிறுத்தி கொண்டேன் என்று சொல்லி பேசி ரெண்டு பேரும் கட்டி அணைத்து கொண்டு பல நாட்களுக்கு பிற்பாடு உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லி முத்தமிட்டு தனியே போய் பேசினார்கள். அந்த முரடன் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தான். பாடல் சாதாரணமானதா? அதிகாலை பாடி மகிழுங்கள். இரவு நேரத்தில் குடும்பமாய் உட்கார்ந்து கைத்தட்டி பாட்டு பாடி மகிழுங்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன். ஆமென். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பவுலும் சீலாவும் பாடி துதித்த போது கட்டுகள் உடைந்தது, கதவுகள் திறந்தது. இவர்கள் கட்டுகள் மாத்திரமல்ல, கட்டப்பட்டிருந்த எல்லாருடைய கட்டுகளும் கவிழ்ந்தது, சிறையின் கதவுகள் திறந்தது. ஹல்லேலூயா. ஆங்கிலத்தில் சொன்னால் bondages broken, doors open. கட்டுகள் உடையும், கதவுகள் திறக்கும். நல்ல பாடுங்க. வாகனத்தில் போயிட்டு இருக்கீங்களா? பாடல் போடுங்க. காரில் ஏற உடனே பாடல் பாடட்டும். பைக்கில் போறீங்களா? பாடிட்டே வண்டி ஓட்டுங்க. ஆண்டவரை துதிங்க. வேலை செய்றீங்களா? இப்பெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல, செல்போன்லேயே பாட்டு போடலாம். நல்ல பழைய பாடல்கள், ஆவிக்குரிய புதிய பாடல்களை யூடியூப்ல போட்டு கேளுங்க, பாடுங்க. ஹல்லேலூயா. விடுதலை உண்டாகட்டும். இது வரைக்கும் நீங்க பாடியிருப்பீங்க, இனியும் உங்கள் பாடல் ஆராதனை மேன்மையாய் மாறட்டும். பாடும்போது உதடுகளும் மீட்டுக்கொண்ட ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். நீதிமானோ பாடி மகிழ்வான். கர்த்தரை பாடி மகிழ்ந்து விடுதலை பெற்றுக் கொள்கிற நல்ல நாட்களை மாறுவதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரைக்கும் நாங்கள் பாடி துதித்தது போதாது, இன்னும் அதிகமாய் பாடி துதிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.